Hi friends, welcome to Golden Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பெரிய நகைகளா எடுக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ், நான் ஃபாலோ பண்ண டிப்ஸை சொல்லியிருந்தேன். அதுல வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நான் 8000 ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கேன், ஆனா வந்து 5 சவரன் எடுக்கணும், எப்படி எடுக்கலாம், எனக்கு பிளான் சொல்லுங்க, one time deposit scheme details ஃபுல்லா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். அது போக அடகு வைக்கும் முன்ன தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்னு சொல்லியிருந்தீங்க, அது என்ன டீடைல்டு அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பத்தி நம்ம பேசிட்டு அடுத்து அந்த 8000 ரூபாய் நகைக்கு வந்து எப்படி வந்துட்டு 8000 ரூபாய் நகை சீட்ல வந்துட்டு 5 சவரன் எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து கால்குலேஷன்ஸோட சொல்றேன். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லாங் வீடியோவா இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் ஃபாலோ பண்ற விஷயங்களை தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். தெரியாத விஷயத்த நான் எப்பயுமே ஷேர் பண்றது கிடையாது. அதனால நீங்க ஃபுல்லா வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நகை அடகு வைக்கும் போது நீங்க கண்டிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த பேங்க்ல நீங்க அடகு வைக்கிறீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். என்னை பொறுத்தவரையும் நான் ஃபாலோ பண்றது பிரைவேட் பேங்க் பக்கம் நான் போகவே மாட்டேன் அடகை பொறுத்த வரைக்கும். ஸோ எனக்கு எது பெட்டரா நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும் அந்த பேங்க்ல வந்துட்டு நான் அடகு வச்சுப்பேன். ஸோ அடகு வைக்கும் போதே நான் வந்து பண்ற என்ன பண்ணுவேன்னா, அந்த கார்டு போட்டு கொடுப்பாங்க. இப்ப நம்ம ஜுவல்ஸ் கொண்டு போய் கொடுத்துட்டோம், அப்ரைசர்ட்ட கொடுக்குறோம், அவங்க வெயிட் போடுவாங்க. ஸோ அந்த வெயிட் போடும்போது நம்ம நகை எவ்வளவு வெயிட்ல இருக்கு, அதை கரெக்டா கார்டுல என்ட்ரி பண்றாங்களா அப்படிங்கிறத நான் நோட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு சில பேங்க்ல வந்துட்டு அதை கரெக்டா என்ட்ரி பண்ணாம கம்மியா கூட என்ட்ரி பண்ணிட்டு அந்த ஜுவல்ஸ் எடுத்துட்டு போகும்போது அதுல இருக்க குக்கீஸ்ல சிலத்தை கலட்டுறது வைக்கிறது அந்த மாதிரி சீட்டிங்ஸ் நடந்திருக்கு. அதனால நான் சொல்றேன். ஸோ அந்த ஒரு காரணத்தினால நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்க கரெக்டா அந்த வெயிட்ல இருக்கிறத வந்து கரெக்டா என்ட்ரி போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நான் செக் பண்ணிப்பேன். ஸோ நீங்களும் வந்துட்டு அதை கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கார்டு உங்க கையில வர்றதுனால பிரச்சனை கிடையாது. பட் நீங்க வந்துட்டு அந்த எடை மிஷின்ல போடுற அந்த எடை தான் அந்த கார்டுல என்ட்ரி பண்றாங்களா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நீங்க நகை அடகு வைக்கும் போது அந்த அட்டையை வந்துட்டு கரெக்டா வந்துட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். அட்டை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், அதுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீகல் ஆபீஸ்ல போயிட்டு ஒரு சில பேங்க்ல வந்துட்டு அதுக்கான ஃபைன் அமௌண்ட்னு சொல்லிட்டு 150 180 அந்த மாதிரி வாங்கிட்டு, இப்ப ரீசெண்டா கூட எங்க அம்மாவோட அட்டை தொலைஞ்சு போச்சு, நான் தான் அடகு வச்சு கொடுத்தேன், அது மிஸ் ஆயிடுச்சு. 186 என்னமோ சொல்றாங்க. அதை பே பண்ணிட்டு நீங்க அட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ஈஸியா முடிஞ்சு போயிடும். ஆனா ஒரு சில பேங்க்ல, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல எல்லாம் எனக்கு நடந்த விஷயம், அட்டை தொலைஞ்சு போச்சு, என் புக்கை கொண்டு போறேன், அக்கௌண்ட் நம்பர் சொல்றேன், ஆனாலும் அக்செப்ட் பண்ணல. லீகல் ஆபீஸை பார்த்து லெட்டர் எழுதி கொடுத்து அதுக்கான லாயர்ஸ் இருப்பாங்க, அந்த லாயர்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டு கொடுத்து அதுக்கப்புறம் தான் எனக்கு அட்டையே கிடைச்சிச்சு, அந்த அடகு வச்ச அட்டை. ஸோ அது வந்து சில பேங்க்ல வந்து பண்ணுவாங்க. அதனால நம்ம அட்டையை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க நகை அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, நீங்க நகையை கையில வாங்கியதும் ஒருவேளை நீங்க திருப்புறீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், அப்ப என்ன பண்ணணும்னா நீங்க கரெக்டா வந்துட்டு அந்த எடை என்ன நகையை திருப்பும் போது என்ன ஆகும்னா, அப்ரைசர் கிட்ட இருந்து நகை கையில வராது. மெயின் இன்சார்ஜ், அதாவது லாக்கர்ல போய் எடுக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த இன்சார்ஜ் கையில இருந்து தான் நகை கையில வரும் நமக்கு. ஸோ அப்ரைசர் கிட்ட தான் வெயிட் மிஷின் எல்லாமே இருக்கும். நம்ம எடை போட்டு நம்ம வந்து உள்ள கொடுக்குறோம். ஸோ வாங்கும்போது அந்த மெயின் இன்சார்ஜ் லாக்கருக்குள்ள போயிட்டு வர்றவங்க தான் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வெயிட் மிஷின் இருக்காது. பட் நம்ம வந்து வாங்கிட்டு வந்துருவோம். ஒரு 2 மாசமோ 3 மாசமோ கழிச்சுட்டு அந்த நகையை நம்ம ரிட்டர்ன் பண்றோமோ இல்ல அதாவது போட போறோம், எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறோம் நகை கடையில, இல்லைன்னா திரும்ப அடகு வைக்க போறோம் அப்படின்ற பட்சத்துலதான் அது ஏதாவது கிராம்ஸ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது சில பேங்க்ல சீட்டிங் பண்றது வந்து நமக்கு தெரியாமலே போயிடும். ஏன்னா நம்ம வந்து திரும்ப வாங்கும் போது அது வெயிட் பார்த்து வாங்குறது கிடையாது. பட் நான் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து நான் இவர்கிட்ட கொடுத்து இது வெயிட் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நான் கேட்டு அதை ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் போட்டு சொல்லிருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெயிட் வந்து கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிப்பேன். இது நான் உண்மையிலேயே நான் ஃபாலோ பண்ற விஷயம். நான் நிறைய டைம் பண்ணியிருக்கேன். அந்த அப்ரைசரே கேட்பேன், ஏங்க நம்பிக்கை இல்லையா? இல்லைங்க நான் செக் பண்ணிக்கிறேன், எனக்கே என்னோட வெயிட் மறந்துருச்சு, அதனால நான் எப்பயுமே செக் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் வந்து அதை செக் பண்ணி வாங்கிட்டு வருவேன். ஸோ இதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியனா நான் சொல்றேன். ஏன்னா நிறைய இடத்துல சீட்டிங் நடக்கும். சீட்டிங் நமக்கு தான் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு அசால்ட்ல இருக்கக்கூடாது. அந்த அசால்ட் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்றேன். ஸோ நீங்க நகையை ரிட்டர்ன் வாங்கும் போது வேற ஒரு பர்சன் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அவர்கிட்ட வந்துட்டு அந்த மிஷின் இருக்காது. ஸோ அதை வாங்கிட்டு வந்துட்டு டக்குன்னு ஒரு அப்ரைசர்ட்ட ஒரு வெயிட் பண்ணி ஒரு 10 நிமிஷமோ கால் மணி நேரமோ, ஏன்னா அவங்களுக்கான வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கஸ்டமர் அட்டன் பண்ணி இருக்கும்போது போனதுக்கு அப்புறம் இதை ஒரு செகண்ட் வந்து வெயிட் மட்டும் போட்டு காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா யாருமே முடியாது பண்ண முடியாதுன்னு சொல்ல போறது கிடையாது. அதை நீங்க பாத்துட்டீங்கன்னா மனசுக்கு நிம்மதியா இருக்கும். எனக்கே இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்குள்ள தான் எனக்கு புரிஞ்சு. ஏன்னா அந்த எஸ்பிஐல வந்து பாத்தீங்கன்னா நகையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பேக் சைடு உள்ள கொக்கியல்ல வந்துட்டு நிறைய இது கலட்டிட்டு அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அரை பவுன் மேல வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து நியூஸ்ல எல்லாம் வந்துச்சு. ஸோ அதுல இருந்து தான் நான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கும் ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு டக்குன்னு திருப்பினோம்னா அவங்ககிட்ட இருக்க அப்படியே வாங்கிட்டு வரணும் அப்படிங்கறதான் என்ன இருந்துச்சு. ஆனா இப்ப நான் ரொம்பவே அதை ஃபாலோ பண்றேன். என்ன ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு நகைக்கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இதுதான். அடுத்து நீங்க நகை அடகு வச்சதுக்கு அப்புறம் அந்த 1 இயர் ப்ராசஸ்ல நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அசல் கட்டலாம். அசல் மட்டும் நீங்க கட்ட கட்ட ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வட்டி குறையும். நான் இதை எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இதுலயும் சொல்றேன். அசல் நீங்க கட்டிட்டே இருந்தீங்கன்னா உங்க வட்டி குறையும், அசலும் குறைஞ்சிட்டு இருக்கும்போது நீங்க ஈஸியா திருப்பிட முடியும். ஸோ இதையுமே நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வர, இது கம்பல்சரி கிடையாது. இது நீங்க 1 இயர்ல வந்துட்டு அசல் கட்டணும், மாசம் மாசம் இந்த அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. 1 இயர் கழிச்சு நீங்க வட்டியை கட்டிட்டு ரெனிவல் கூட பண்ணி வச்சுக்கலாம், இஷ்டம் இருந்தா திருப்பிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன் தான். பட் அசல் கட்டும் போது உங்களுக்கு ஈஸியா திருப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதை வந்து நான் போன வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து நகை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், நகையை அடகு வச்சதுக்கு அப்புறம் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டுற விஷயம் தான். ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு கேட்ட டவுட்டை நான் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்க 5 சவரன் அடகு வச்சிருக்கீங்க கனரா பேங்க்ல, உங்களுக்கு வந்துட்டு 2 லட்சம் கிடைச்சிருக்குன்னு சொன்னீங்க, ஆனா 4610 தானே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு கிராம் கோல்டு ரேட் வந்து பாத்தீங்கன்னா 7000 போயிட்டு இருக்கு. ஸோ இப்ப குறைஞ்சதை வச்சு நான் சொல்றேன் 6900 சில்லறை போயிட்டு இருக்கு. ஸோ பட் நான் வைக்கும் போது 7300 அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருந்துச்சு.
ஆனா எனக்கு வந்து மத்த பேங்க் காட்டிலும் இங்க கனரா பேங்க்ல ஒரு கிராம் வந்து 4600 தான் கொடுக்குறாங்க. இதுவே எஸ்பிஐல எடுத்துக்கிட்டீங்கன்னா 5000 ரூபாய் கிட்ட கொடுக்குறாங்க. பட் என்னோட ஜுவல்ஸ்ல வந்துட்டு ஒரு 2 கிராம் கிட்ட எக்ஸ்ட்ராவும் இருந்துச்சு. அப்ப 2 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்கும்போது 1.95 சம்திங் என்னமோ அந்த அமௌண்ட் வந்துச்சு. அப்ப நான் சொன்னேன் எனக்கு 2 கம்பல்சரி வேணுங்க. நான் அப்பயும் சொன்னேன் இந்த மாதிரி இந்த பேங்க்ல எல்லாம் இவ்வளவு கொடுக்குறாங்க, அது ஒவ்வொரு பேங்க்கை பொறுத்து மேடம் அப்படின்னா. ஸோ கோல்டு ரேட்டுமே அதிகமா இருக்கு, கண்டிப்பா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்களால பண்ண முடியும். ஏன்னா நம்ம கிட்ட சொல்லும் போதே ஒரு அமௌண்ட்டை கம்மி பண்ணி தான் எப்பயுமே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க நம்ம சொல்லும் போது அந்த அமௌண்ட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனாலதான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வாங்கினதுக்கான ஒரு விஷயம். ஆனா 6 மந்த்ல வச்சா இன்னுமே எனக்கு கூட கிடைச்சிரும். பட் நான் 6 மந்த்ல வைக்கல, 1 இயர்ல வந்துட்டு எனக்கு வந்து 2 lakhs வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுல எனக்கு 2 கிராம் எக்ஸ்ட்ரா இருந்தனாலையும் எனக்கு கொடுக்க முடிஞ்சு. அதுல ஸ்டோன் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தங்கம் மட்டும்தான். என்னென்ன வச்சுன்னு பாத்தீங்கன்னா பிரைஸ்லைட் வச்சேன், 2 நெக்லஸ் வச்சேன், என்னோட கழுத்துல போட்டிருந்த செயின் வச்சிருந்தேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சிருந்தேன். இதுல ஒரு இதுல கூட ஸ்டோன் கிடையாது. அதனால எனக்கு இந்த லெஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த இதுவுமே அந்த அளவு லெஸ் பண்ணல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை வச்சுதான் எனக்கு எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் 2 லட்சம் வாங்கினேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டெபாசிட் பண்றதை பத்தி டீட்டெயில் கேட்டிருக்கீங்க. நான் அதுக்கு தனி வீடியோவே போட்டிருக்கேன். டெபாசிட் பண்றதுன்னா எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு, ஒரு 7 லட்சத்தோ குடுக்குச்சீட்டோ போட்டிருக்கோம் அப்படின்னா ஒரு பெரிய அமௌண்ட் 2 லட்சமோ 3 லட்சமோ 4 லட்சமோ சம்திங் அமௌண்ட் கிடைக்குது. அந்த கேஷ் வந்துட்டு நம்ம நகை எடுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா 1 லட்சத்துக்கு நீங்க ஒரு 18% போட்டாலே உங்களுக்கு 18,000 ரூபாய் காலி ஆயிடும். அது போக GST. So இதெல்லாம் சேர்த்து ஒரு 20,000க்கு மேல வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்க நகை எடுக்க போறீங்க, ரெடி கேஷ் கொடுத்து எடுக்க போறீங்கன்னா 20,000க்கு மேல வந்துட்டு அதுல உள்ள அமௌண்ட்ல வந்துட்டு இந்த சேதாரம் ஜிஎஸ்டின்னு சொல்லியே போயிடும்னு வச்சுக்கோங்க. அப்ப 80,000க்கு தான் நீங்க நகை எடுத்திருப்பீங்க. அப்போ என்னை பொறுத்த வரையும் 1 லட்சம் ரூபாய் இருக்கா, அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு நம்ம நகை எடுக்கணும்ப்பா. அதுதான் என்னோட டார்கெட். நான் அப்படிதான் யோசிப்பேன். என்னோட பைசா ஒரு பைசா கூட வந்துட்டு இந்த சேதாரம்ன்றதுல போக கூடாது, நான் வீணடிக்க மாட்டேன், அதுக்காக நான் வெயிட் பண்ணுவேன், ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா இருக்கிறது இதோட ஸ்கீம் டீட்டெயில். ஸோ எப்படி பாத்தீங்கன்னா 5 லட்சம் வந்து நீங்க உங்களுக்கு விழுந்திருக்கு அப்படின்னா அந்த 5 லட்சத்தை கொண்டு போயிட்டு நீங்க ரெடி கேஷ் கொடுத்து எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் வேஸ்டேஜ்ன்ற பேர்ல போயிடும். 1 லட்சம் ரூபாய் 80,000 கிட்டயோ வேஸ்டேஜ்ங்கிற பேர்ல போயிடும். நீங்க 4 லட்சத்துக்கு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பிளான்னா ஃபுல் அமௌண்ட்டே எடுக்கணும்னா டெபாசிட் பண்ணி வைக்கணும். இந்த டெபாசிட் ஸ்கீம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தங்கமயில இருக்கு, பீமால இருக்கு, லலிதால இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கடைகள்ல இருக்கு. எனக்கு தெரிஞ்ச கடைகள் இது என்எஸ்கேல இருக்கு, நிறைய நிறைய கடைகள்ல வந்துருச்சு, ஜிஆர்டி எல்லாத்துலயும் வந்துருச்சு. நீங்க தாராளமா டெபாசிட் பண்ணி வச்சீங்க அப்படின்னா அந்த 11 மந்த் கழிச்சு நீங்க நகையை வந்துட்டு ஈஸியா எடுத்துட்டு வர முடியும். ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி லிமிட்டெட் கொடுத்துருக்காங்க. ஒரு சில கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா 100% வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சில கடைகள்ல வந்துட்டு 75% கொடுத்துருக்காங்க. அந்த 75%ங்கிறது இப்போ வந்து 20% உள்ள ஒரு நகையை எடுக்கிறோம் அப்படின்னா அதுல வந்து ஒரு 17% கிட்ட அந்த பேலன்ஸ் இருக்கு, 22.5% மட்டும் நம்ம பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது சூப்பரான விஷயம் தான். நம்ம பெரிய நகையாகவும் நல்லா ட்ரெண்டிங்காகவும் ட்ரெண்டிங் போயிட்டனாலே வேஸ்டேஜ் அதிகமா இருக்கும். அப்போ நம்ம வந்துட்டு ஒரு 75% ஆஃபர் கொடுக்குறாங்கனாலே பரவாயில்ல. பட் நம்ம ஒரு ட்ரெண்டிங்கா ஒரு 5 லட்சத்துக்கு நகை எடுக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட 10 பவுனை நான் எடுக்கும் போது 28% எனக்கு சொன்னாங்க. நான் ஃபைனல் பண்ணி 20%க்கு வந்துட்டு நான் கொண்டு வந்து வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டும் போது 80,000 ரூபாய் கிட்ட நான் கட்டிட்டு வந்தேன். ஸோ அதை எடுத்து இப்போ 2 வருஷம் ஆக போகுது. ஸோ அந்த 10 பவுன் ஆன்டிக் எடுக்கும் போது அப்ப இப்ப யோசிச்சு பாருங்க இன்னும் எவ்வளவு கட்டுறோம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் லாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். ஸோ வேஸ்டேஜ் கட்டி எடுக்கிறத ஸ்டாப் பண்ணாலே நம்ம வந்துட்டு நிறைய கிராம்ஸ் கூட ஆட் பண்ணிக்க முடியுன்ற, 1 லட்சத்துக்கே ஒரு 2.5 கிராம் கிட்ட ஆட் பண்ணிக்க முடியும்னா அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு 5 லட்சத்துக்கு நீங்க கொடுத்து எடுக்கிறீங்க, 10 லட்சம் கொடுத்து எடுக்கிறீங்க, ஒரு 15 சவரன் 20 சவரன் கொடுத்து எடுக்கிறீங்க, ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறீங்கன்னா எவ்வளவு லாஸ் ஆகணும். ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ இவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணோம்னா எவ்வளோ லாபம் கிடைக்கும்ன்றது உங்களுக்கே ஒரு கால்குலேஷன்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோ அமௌண்ட்டை ரெடி கேஷ் கொடுத்தா எவ்வளோ நஷ்டம் ஆகுன்றது நீங்களே கால்குலேஷன்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு நகை எடுக்க போறேன் அப்படின்னா நான் வீட்லேயே கால்குலேஷன்ஸ் போடுவேன். ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கும்போது இதுக்கு இது இவ்வளோ வேஸ்டேஜ் வரும், அது இருக்கிறத விட எக்ஸ்ட்ரீமா கொஞ்சம் கூட போட்டு தான் நான் எடுப்பேன். ஸோ ஒரு 18% வருதுன்னா 20% உள்ள வேஸ்டேஜை போட்டு கால்குலேஷன்ஸ் பண்ணி அதுக்கான அமௌண்ட்டை எக்ஸ்ட்ரா கொண்டு போறதுக்கு தான் பார்ப்பேன். ஏன்னா அங்க அப்படிதான் நடக்கும். நம்ம போயிட்டு கம்மியான அமௌண்ட் கரெக்டா கொண்டு போனோம்னா வேஸ்டேஜுங்கிற பேர்ல அங்க கூட ஆகும்போது நம்ம எடுக்காம வர முடியாது. அதனால ஒரு அமௌண்ட் கொண்டு போறோம் அப்படிங்கிற பட்சத்துல அது எக்ஸ்ட்ரா கொண்டு போகும்போது ஹாப்பி ஆயிரும். பட் என்னோடது என்னன்னா இந்த வேஸ்டேஜே கட்டாம எடுக்கிறது தான் பெரிய ஹாப்பினஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு வந்துட்டு இந்த அமௌண்ட் டெபாசிட்ஸ், ஸோ சேம் நான் இப்ப எப்படி அமௌண்ட் டெபாசிட் பண்றது சொன்னேன்னா, 1 லட்ச ரூபாய் நீங்க கொண்டு போயிட்டு டெபாசிட் பண்ணிட்டு 11 மாசம் கழிச்சு எடுக்கும்போது வேஸ்டேஜே இல்லாம எடுக்க முடியும், ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுக்க முடியுமோ அதே மாதிரி தான் நீங்க பழைய நகைகளையுமே கொண்டு போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நகையை என்ன பண்ணுவாங்கன்னா வெயிட் போட்டு உங்க முன்னாடியும் உருக்கிடுவாங்க. உங்களுக்கு ஓகேவாங்க, டெபாசிட் பண்ணிக்கட்டுமா அப்படின்லாம் டீட்டெயில் கேட்பாங்க. கேட்டதுக்கு அப்புறம் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து உருக்கிடுவாங்க. உருக்கி அதுல எவ்வளவு கிராம்ஸ் இருக்குன்னு டோட்டல் வரும். அந்த கிராம அப்படியே உங்களுக்கு வந்துட்டு ஆட் பண்ணி கொடுப்பாங்க அன்னைக்கோட கோல்ட் ரேட். ஸோ வந்து ஆட் பண்ணி கொடுக்கும்போது 11 மந்த் கழிச்சுட்டு என்ன கிராம் ஆட் ஆகிருக்கும் அந்த கிராமை வந்துட்டு நம்ம வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்க முடியும். ஸோ இது என்ன ஒரு விஷயம்னா நமக்கு கிராம்ஸும் கூட கிடைக்கும். இந்த அமௌண்ட் டெபாசிட்டா இருக்கும், பழைய நகை டெபாசிட்டா இருக்கட்டும், கிராம்ஸ் கூட கிடைக்கும். ஏன்னா இப்ப ஜனவரியில நான் ஆட் பண்றேன், ஜனவரி 2024ல வந்துட்டு பழைய நகையோ அமௌண்ட்டோ டெபாசிட் பண்ணி வைக்கிறான்னா அப்ப கோல்டு ரேட்டே எவ்வளவு இருந்துச்சு, 6300, 6000 அவ்வளவுதான் இருந்துச்சு. பட் இப்ப நான் வந்துட்டு நகை சீட்டு கட்டிட்டு இருந்தாலும் 6500, 6700, இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த அமௌண்ட் இப்ப லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 7000 ரூபாய் தாண்டி போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதை நீங்க வந்து மூணா பிரிச்சா கூட நமக்கு வந்து பெனிஃபிட்னு பார்த்தோம்னா அந்த ஃபர்ஸ்ட் வருஷம் கட்டுறோம் பாத்தீங்களா, மொத்தமா டெபாசிட் கட்டுறோம்ல, அதுதான் மிகப்பெரிய பெனிஃபிட்டா இருக்கும். இந்த நகை சீட்டை காட்டிலுமே மாசம் மாசம் கட்டுறதை காட்டிலும் பெஸ்ட் பெனிஃபிட்டா அந்த ஃபர்ஸ்ட் கட்டுறது. அதிகமான ஒரு கிராம் கூடையும் கிடைக்கும், பிளஸ் வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாசம் மாசம் நகை சீட்டுறதுல வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம், பட் கிராம்ஸ் குறையும், ஏன்னா மாசம் மாசம் கோல்டு ரேட் அதிகமாகுது. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அந்த டெபாசிட் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். அதனாலதான் அமௌண்ட் டெபாசிட்டையும் இந்த மாதிரி நான் நகையை வந்து டெபாசிட் பண்ணி வைக்கிற விஷயமும் பெஸ்ட் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஸோ இதுதான் இருக்கு டெபாசிட்ல 2 டெபாசிட் ஸ்கீம் இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதோட டெபாசிட் ஸ்கீம் டீட்டெயில் கேட்டவங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் புரியலன்னா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் முடிஞ்ச அளவு ரிப்ளை பண்றேன். டெபாசிட் சொல்லிட்டேன். இப்போ வந்து 8000 ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கேன், அதுல 5 சவரன் எடுக்கணும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த டீட்டெயில் சொல்றேன். ஸோ இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 8000 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபாய் எதுவாக இருக்கட்டும். பட் இது வந்து நேற்று சொன்ன அதே கான்செப்ட்ல தான் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்துட்டு கோல்டு காயின் ப்ளஸ் நகை சீட்டு, நீங்கள் ஒரு 8000 ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கீங்கன்னா அந்த வருஷமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிராம்ஸாக கோல்டு காயின் சேர்த்து நீங்கள் அதை வச்சு ரெண்டையும் மெர்ச் பண்ணி நீங்கள் நகை எடுக்கலாம். பட் வந்து இந்த கோல்டு காயினை வந்துட்டு நீங்கள் கொடுத்துட்டு எடுக்கும்போது என்ன ஆகும்னா, இது வந்து நம்ம உடனே இந்த நகை சீட்டு முடியும் போது தான் நம்ம இந்த கோல்டு காயினை கொடுக்குறோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டுக்கு வேஸ்டேஜ் கிடையாது, இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வேஸ்டேஜ் இருக்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு போகணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் லாஸ் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பட் இந்த கான்செப்ட் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்க விஷயம் இதுதான். நகை சீட்டு போட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக ஏதாச்சும் ஜுவல்ஸ் இருக்குன்னா போட்டுட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணாதீங்க. அதுக்கு இன்னொரு மெத்தட் என்னன்னா, நீங்க நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு 8000 ரூபாய் இன்ட்டு 11 மாசம் நீங்க கட்டியிருக்கீங்கன்னா 88,000 ரூபாய். இந்த 88,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிராம்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 12 கிராம் டு 13 கிராம் இப்போ உள்ள கோல்டு ரேட்ல இவ்வளவுதான் உங்களுக்கு கிடைக்கும். பட் இதுக்கு முன்னாடி நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா இதை விட அதிகமான கிராம்ஸ் உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். பட் இப்போ வந்து கம்மியாக தான் கிடைக்கும், ஏன்னா கோல்டு ரேட் அதிகமா இருக்கிறதுனால. ஸோ ஒரு 12 டு 13 கிராம்னா 1.5 பவுன்ல இருந்து 1.75 பவுன் வரை இருக்கும். கிட்டத்தட்ட 2 பவுனுக்கு ஒரு 2 கிராம் 3 கிராம் கிட்ட குறையிற மாதிரி இருக்கும். பட் நீங்க வந்துட்டு ஒரு 5 சவரன் வச்சிருக்கீங்க, இப்ப நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா நகை சீட்டு போட்டப்ப 5 சவரன் நீங்க வந்து அடகு வச்சு ஒரு 2 லட்சம், 5 சவரன் அடகு வச்சா 2 லட்சம் கிடைக்கும், இப்பதான் சொன்னேன். ஸோ 2 லேக்ஸ் கிடைக்குது பாத்தீங்களா. அந்த 2 லேக்ஸை என்ன செய்யணும்னா, நீங்க ஜனவரியில நகை சீட்டு போட்டா சேம் அதே மந்த்ல வந்துட்டு ஒரு நகையை அடகு வச்சுதான் நம்ம ரெடி பண்ண முடியும் பொழுது டக்குன்னு இந்த 8000 ரூபாய்க்கு 5 பவுன் எடுக்க முடியும்னா முடியவே முடியாது. அது நடக்காத ஒரு விஷயம், சாத்தியமே இல்லாத விஷயம். அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். ஸோ அந்த பிளானை வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்றதுல தாங்க இருக்கு. 5 சவரன்றப்போ உங்ககிட்ட இருந்துச்சு, ஏதாச்சும் பழைய நகை வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதை அடகு வச்சுட்டு ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு இந்த 8,000 ரூபாய் நகை சீட்டு போடும் போதே வந்துட்டு டெபாசிட் பண்ணி வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த 2 லட்சத்துக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு கிராம்ஸ் வந்து அப்பயே வந்துட்டு நீங்கள் என்னைக்கு டெபாசிட் பண்ணுறீங்களோ, ஜனவரி மாசத்துல அந்த 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ள என்னைக்கு டெபாசிட் பண்ணுறீங்களோ அன்னைக்கான கோல்டு ரேட்டை போட்டு அந்த டிவைடட் போட்டு எவ்வளோ கிராம்ஸ் ஆட் ஆகும்னு சொல்லிடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு 2 லட்சத்துக்கு வந்துட்டு 7,000 ரூபாய் மாதிரி போட்டோம்னா உங்களுக்கு ஒரு 3.5 சவரன் கிட்ட கிடைக்கும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் நகை சீட்டு போட்டு 1.5 பவுன் வந்துட்டு சேர்த்து வச்சிருக்கீங்க, டெபாசிட் 2 லட்சம் பண்ணி ஒரு 3.5 சவரன் சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக இப்போ வந்துட்டு 8,000 ரூபாய் நகை சீட்டு போட்டது மூலமாகவும் ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு ரெடி பண்ணது மூலமாகவும் நீங்கள் வந்து 5 சவரன் எடுக்க முடியுது. ஸோ இந்த 2 லட்ச ரூபாயை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி திருப்பணும். அந்த கான்ஃபிடென்ட் இருந்தால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லைங்க என்னால் முடியாதுங்க, இதெல்லாம் முடியாதுங்க, இந்த அடகு வைக்கிறதுக்கு என்கிட்ட எதுவும் கிடையாது அப்படின்னா என்னோட பிளான் பிரகாரம் நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ 8,000 ரூபாய் நகை சீட்டு போட்டிங்கன்னா 1.5 சவரன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 1.5 சவரனுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கோல்டு காயின் வாங்கி வச்சுக்கணும். ஸோ கோல்டு காயின் வாங்கி வச்சிட்டிங்களா இந்த வருஷம், நெக்ஸ்ட் வருஷம் ஒரு 8,000 ரூபாய் நகை சீட்டு போடுங்க. அப்போ அதில் வந்து என்ன போகும், 1.5 சவரன் 1.5 சவரன் வந்துட்டு கிடைக்கும். ஸோ 1.5 சவரன் 1.5 சவரன் சேர்த்து 3 சவரன் ஆயிரும். பட் இந்த வேஸ்டேஜ் கட்டாமல் எடுக்கிறதுக்கு என்ன பிளான் பண்ணணும்னா, இப்போ இந்த வருஷம் நம்ம நகை சீட்டு போட்டு 1.5 சவரன் கோல்டு காயின் எடுத்து வச்சுட்டோம்ல, இப்போ அடுத்த வருஷம் நகை சீட்டு போடுவோம்ல, அந்த மாசமே இந்த 1.5 சவரன் கோல்டு காயினை போய் டெபாசிட் பண்ணிடணும். ஸோ ரெண்டுமே சேமா 11 மாசத்துல முடியுமா? அப்போ 11 மாசத்துல முடியும் போது இதுக்கும் வேஸ்டேஜ் இல்லை, இதுக்கும் வேஸ்டேஜ் இல்லை, ரெண்டையும் மெர்ச் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து எடுக்கலாமா, நான் டெபாசிட் பண்ணதுக்கும் நகை சீட்டையும் சேர்த்து எடுத்துக்கலாமா அப்படின்னா தாராளமா எடுத்துக்கலாம். நம்ம ஒரே நகை கடையில தான் நகை சீட்டு போட்டிருக்கோம், வேற வேற கடைகளில் போட்டாதான் அது பண்ண முடியாது. பட் அதே கடையிலன்றப்போ அந்த கான்செப்ட் இருக்கு, பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். பட் உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா உங்க கடைகளில் போய் நீங்க டீட்டெயில் கேட்டுக்கோங்க. பட் என்ன நான் வந்து பீமா வந்துட்டு இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு சூப்பரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய நகையா எடுக்கணும் அப்படின்னா 2 வருஷத்துல எடுக்கணும், ஒரு 7 சவரன் 8 சவரன் எடுக்கணும்னா ஸோ இதுவும் நீங்க பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இயர் என்ன பண்றீங்க அப்படின்னா இப்போ 1.5 சவரன் 8,000 ரூபா நகை சீட்டுல நீங்க எடுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு 8,000 ரூபாய் சேம் அதே நகை சீட்டு போடுறீங்கன்னா 1.5 பவுன் கிடைக்குதா? இந்த 1.5 பவுனோட இந்த 1.5 பவுன் கோல்டு காயின் இருக்கா, இது வந்து நகை சீட்டு போட்டது 1.5 பவுன் கிடைக்குன்ற மாதிரி ஐடியா பண்ணி வச்சிருக்கோம். ஏற்கனவே கோல்டு காயின் 1.5 பவுன் எடுத்து வச்சிருக்கோமா, இதை டெபாசிட் பண்ண போறோம். இதோட உங்ககிட்ட நகை இருக்கு அப்படின்னா 2 லட்சத்தை வந்து டெபாசிட் பண்ணிட்டு, அதாவது 2 லட்சம் அமௌண்ட்டை வந்துட்டு நான் 5 பவுன் அடகு வச்சு 2 லட்சம் அமௌண்ட்டை ரெடி பண்ணா அதுல ஒரு 3.5 சவரன். ஸோ 3.5 சவரன் இதெல்லாம் சேர்த்து 3, 4, 5, 6, 6.5 சவரன் கிட்ட நீங்கள் ஈஸியாக 7 சவரன் கிட்ட எடுக்க முடியும். ஸோ இது ஒரு பிளான். ஸோ 2 வருஷத்துல வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி 7 சவரன் கிட்டே எடுக்கலாம். ஒரே வருஷத்துல எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி 5 சவரன் எடுக்கலாம். பட் இது ரெண்டுக்குமே கான்செப்ட் என்னன்னா நகை அடகு வைக்கணும். ஸோ அது வந்து உங்ககிட்ட இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பெருசா எடுத்துக்க முடியும். இல்லைனாலும் நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துல நீங்க நகை சீட்டு போட்டு 1.5 சவரன் கோல்டு காயின் எடுத்துட்டு நெக்ஸ்ட் இயர் நகை சீட்டு போடும்போது அது ஒரு 1.5 சவரன் கிட்ட ஆட் ஆகும். அப்படின்றப்போ இந்த கோல்டு காயினை டெபாசிட் பண்ண 3 சவரன் கிட்ட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அந்த பவுன் வந்து குறையும். பட் பெருசா 3 சவரன் கிட்டே எடுக்க முடியும். 1.5 சவரன்றது வந்து சின்னதுதான். பட் 3 பவுன்றப்போ கொஞ்சம் நல்ல ஒரு செயினாவே நம்ம தாலி செயினாவே கூட வியர் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ராங்கா எடுத்துக்க முடியும். ஸோ என்னோட பிளான் வந்து இப்படிதான் இருக்கும். இது இல்லைனா இது, இது இல்லைனா இது, இது மூணுல ஏதாச்சும் பெஸ்ட் நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்து சூஸ் பண்ணி பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. எனக்கு தெரிஞ்சு இதில் எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். வேற எதுவும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.